வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்றாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, பயணத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மாற்றத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். மிதுன ராசிக்காரங்க வந்து மெயினாக வந்து நண்பர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. நண்பர்கள் இல்லாத மிதுன ராசிக்காரங்களே வந்து இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து நட்புக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. சமயோஜித புத்தி அப்படிங்கிறது அது இவங்களுக்கு உண்டான ஒரு சிறப்பான ஒரு அம்சம். எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து தெளிவாக வந்து தெரியும். புதன் தான் வந்து தாய் மாமனை வந்து குறிக்கிறது, நண்பர்களை வந்து குறிக்கிறது, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் அத்தனையுமே வந்து புதன் தான். செல்ஃபோனு, நம்ம ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணக்கூடிய செல்ஃபோனு, இது எல்லாமே வந்து புதனுக்குண்டான ஒரு அம்சம்தான். சரி, இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்கலாம். சரி, இப்போ டிசம்பர் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் 6ஆம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் 20ஆம் தேதி சுக்கிர பகவானும் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது. இதில் டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் வந்து வர்றார். அதாவது கடகத்துக்கு அதிசாரத்தில் சென்றிருக்கக்கூடிய குரு பகவான் டிசம்பர் 5ஆம் தேதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளேயே வந்து வந்துடுவார். எப்பவுமே வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் வர்றது வந்து சிறப்பு தான். ஏன்னா குரு அப்படின்னாலே வந்து ஒரு சுப கிரகம். அவருடைய காரகத்துவம் வந்து முதன்மையாக வந்து வேலை செய்யும். கௌரவத்துக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுப்பீங்க. ஒரு பெரிய மனித தன்மை வந்து வந்துடும். நிறைய பேர்த்துக்கு வந்து ஆலோசனைகள் வந்து கொடுப்பீங்க. இப்படி பண்ணுங்க, இப்படி செய்யுங்க அப்படிங்கிற அந்த தன்மை எல்லாமே வந்து வந்துடும். ஒரு மதிக்கத்தக்க நபராக வந்து வந்துடுவீங்க. அந்த மாதிரி ஒரு தன்மைகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி அப்படி இருந்து அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால 7ஆம் இட விஷயங்கள் 10ஆம் இட விஷயங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகும். திருமணம் சார்ந்த விஷயங்களை வந்து குறிக்கிறது, கூட்டாளிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானாதிபதி அவர் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஆட்டோமேட்டிக்காக வரன் வந்து உங்களை தேடி வந்து வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த கூட்டாளிகள் மூலிமா வந்து ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறது. கூட்டாளிகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த கூட்டாளிகள் வந்து அமைவாங்க. அவரே வந்து 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால அப்புறம் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு கௌரவம் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது. அது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது அந்த பலனை எல்லாமே வந்து ஏற்படுத்துவார். மிதுன ராசிக்காரங்க வந்து வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை உத்தியோகம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை வியாபாரம் பண்ணக்கூடியவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது உங்களை தேடி தொழில் வந்து வரும், உங்களை தேடி ஒரு கௌரவம் வந்து வரும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் இருக்கிறார். புதன் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா, புதன் வந்து டிசம்பர் 6ஆம் தேதி வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து டிசம்பர் 6ஆம் தேதி வந்து மறைகிறார். ஜென்ம ராசிக்குள்ளே குரு வர்றது வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். இதை வச்சு தான் பலன்கள் வந்து நடக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே வந்து எந்த கிரகம் வந்து வந்திருக்குது, உங்கள் ராசியாதிபதி வந்து எத்தனாம் இடத்துக்கு போகிறார் அப்படிங்கிறதான் மெயின் பாயிண்ட்டு. 6ஆம் அதிபதி எதிரிஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வீட்டுக்கு உங்கள் ராசியாதிபதி போகிறது வந்து அவ்வளவு சாதகமான அமைப்பு கிடையாது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து எதிர்ப்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகும்போது ஏதாவது உங்களை சுற்றி ஒரு எதிர்ப்புகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போ? டிசம்பர் 6ஆம் தேதிக்கு மேலே. சில மிதுன ராசிக்காரங்களுக்கு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் வந்து உண்டு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானம். அப்புறம் வந்து கடன் ஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடியது. ஒரு சில பேர் வந்து பேங்க்கில் வந்து ஏதாவது லோன் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்குறதுக்காக வந்து முயற்சி எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு தேவைக்காக கடன் வாங்கணும்னு வந்து ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருப்பாங்க. அது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா ராசியாதிபதி வந்து 6ஆம் இடத்துக்கு போகும்போது கடன் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இருந்தாலும் வந்து 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதிர்ப்புகள் வந்து நிறைஞ்ச இடம் அப்படிங்கிறதுனால மனசுக்குள்ளே வந்து இனம் புரியாத ஏதாவது ஒரு கவலை, ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பெருசாக வந்து பாதிக்காது. என்ன காரணம் அப்படின்னா உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் வந்து இருக்கிறார். அப்படிங்கும்போது பெரிய அளவில் வந்து உங்களை பாதிக்காது. உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி ஜென்ம ராசி வந்து பார்ப்பார். செவ்வாய் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால ஆத்திரம், அவசரம், முன்கோபம் வர்றது, ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு போட்டு அதை நினச்சி ஏதாவது வருத்தப்படுறது, இந்த மாதிரி பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. எதிரிஸ்தானாதிபதி வந்து 7ஆம் இடத்துக்கு போய் ஜென்ம ராசி பார்க்குறார். உங்கள் ராசி அதிபதி வந்து 6ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்ப்புகள் வந்து இருக்கத்தான் செய்யும். எதிரிஸ்தானாதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால கந்திஷ்டி கோளாறுகள், போட்டி பொறாமைகள், கந்திஷ்டி கோளாறுகள் இது எல்லாமே வந்து இருக்கத்தான் செய்யும். செவ்வாய் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால கொஞ்சம் ஆத்திரம், அவசரம், கோபம், படபடப்பு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் வந்து இதெல்லாமே வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் வந்து பண்ணிக்கிறது வந்து நல்லது. அதாவது மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அவர் டிசம்பர் 16ஆம் தேதி வந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி ஜென்ம ராசி வந்து பார்ப்பார். ஜென்ம ராசியை வந்து சூரிய பகவான் பார்க்கறது வந்து சிறப்பு. ஏன்னா மூன்றாம் அதிபதி மனோதைரியத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு அதிபதி. அவர் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால மனோதைரியம் வந்து அதிகரிக்கும், முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க, மனசு வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கும். எப்போ டிசம்பர் 16ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் இருக்கிறார். இது வந்து சிறப்பு தான். 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் பலமாக இருந்து தொழில் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் வந்து நல்ல பலமாக கேந்திரத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. ராசிக்கு யோகாதிபதி, பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவரும் வந்து 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது இது எல்லாமே வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். 6ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியாதிபதி போகிறது, யோகாதிபதி போகிறது, இது எல்லாமே வந்து கொஞ்சம் மைனஸ் தான். ஜென்ம ராசியில் வந்து குரு பகவான் இருக்கிறது வந்து ஒரு சிறப்பு. அப்போ ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. அப்போ ரெண்டும் கலந்த பலன்கள் தான் வந்து உங்களுக்கு நடந்துகிட்ருக்கும். அதனால அதாவது ரொம்ப பிரச்சனையான விஷயங்களும் வந்து இருக்காது, ரொம்ப நல்ல விஷயங்களும் வந்து நடக்காது, கொஞ்சம் கலந்து தான் வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி அன்னைக்கு வந்து ஜென்ம ராசியில் வந்து குரு பகவானுடைய இணைவில் வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அந்த 2 நாட்கள் வந்து நீங்கள் டிசம்பர் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலுமே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதனால் அந்த 2 நாட்களை மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் அது வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 22ஆம் தேதி, 23ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த 2 நாட்கள், அதாவது 22, 23 அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முக்கிய முடிவுகள் வந்து எதுவும் எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க.
அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 5ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லப்படக்கூடிய மகாவிஷ்ணு வந்து வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் வழிபாடு பண்ணுறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனையும் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.